உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர் குறித்த நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளல் தொடர்பான ஜாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அறிவித்தல் ஜாழ்ப்பாண மாவட்டத்திலே தேர்தலுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர் அந்த வகையிலே நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன இருபத்தி மூன்று சுயேட்சைக் குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன நூற்றி பதினான்கு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இருபத்தி ரெண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன பதிமூன்று சுயேட்சைக் குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன இங்கே அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்புமனு தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்பு நிராகரிக்கப்பட்டன ஞான பிரகாசம் சுலக்ஷன் നരേന്ദ്രൻ കൗസല്യോടെ ആകിയുടെ വേപുക്കളും നിരാവെട്ടിത് രാമചന്ദ്രൻ സുരേൻ അവയേച്ചുവിനുടേ വേപ്പ് മനു ജോകേശ്വരി അരുളാനന്ദം അവനവും നിരാകരിക്ക നഗരസഭക്കാൻ വേവിലേക്ക് அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன சாவகச்சேரி நகரசபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளப்படாது அதே வேளையிலே மகாலிங்கம் சதீஷ் பெரியான் சிவகுருநாதன் ஆகியோருடைய ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை கார்நகர் பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நியமன பத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது ஊர்காவத் துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது வேலனை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே மனுவிலே அனைத் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன பலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனு விவரங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன அதேபோலிலே து അവരുടെ വേപമന നിരകരിക്കം വടക്ക് പ്രദേശ സഭയ്ക്കാ വേപ്പന സബരിമുത്ത് സ്റ്റാലിൻപേക്കുഴവിനുടേ വേപമനു നിരാകരിക്കം തെൻമേ പ്രദേശ സഭിക്കാ നിയമന പത്രത്തിലെ ശ്രീലങ്ക കം കക്ഷിയുടെ വേപമന നിരാകരിക്കുന്നത് பலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே தமிழ் மக்கள் கூட்டணி ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுடையதும் கட்சிகளுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது பலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே மக்கள் போராட்ட முன்னணி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பொது ஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடையதும் தவம் தவ நிலவின் தாசன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது பருத்தத்துறை பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் மக்கள் கூட்டணி பொது ஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் അൽബ്രഡ് രജി രാജേശ്വരൻപയേക്ഷക്കുവിനുടേ വേപുക്കൾ സാവകച്ചേരി പ്രദേശ മനുവിലെ സഭൈക്കാൻ വേപനിലേ ജഗദാസ് ജഗതാസ് എന്നിവരുടെ സുയേക്ഷും കുണരത്തിനം കുഹാനന്ദൻ എടിയ തലമുറ അത് സുയേക്ഷുടേ വേപുക്കൾ നല്ലൂർ പ്രദേശ സഭൈക്കാൻ വേപ്പമനെ അഖില ഇലങ്ങസ് ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே போலையிலே திலீப் ஜீவரஞ்சன் என்றவருடைய தலைமையிலான சுயேட்சைக்குழு வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு குழுக்கள் சமர்ப்பித்த அந்த நியமன பத்திரங்களை நாங்கள் தேர்தல் சட்ட விதிகளுக்கு அமைவாக பரிசீலித்த வகையிலே அங்கு காணப்படுகின்ற குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டு அந்த விவரங்கள் அவர்களுக்கு இன்றைய இந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களுடைய கலந்துரையாடலே வாசிக்கப்பட்டு அவை அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டு பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிப்பது தொடர்பான ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிறதாக கட்சிகள் வெளியில் வந்து தெரிவித்திருக்கிறார்கள் இது தொடர்பான சட்டம் பிறப்புச் சான்றிதழ்கள் தொடர்பாக எங்களுக்கு தேவை ஏற்பட்ட போது நாங்கள் அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அது தொடர்பாக கிடைக்கப்பட்ட அந்த விடயங்களிலே நாங்கள் பரிசீலித்து அதற்குரிய அறிக்கையை அவர்களதுலேயே கோரியிருந்தோம் அதன் அடிப்படையிலும் ஏற்கனவே சட்டத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் தான் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியும் அந்த வகையிலே நாங்கள் அதற்கு கட்டுப்பட்ட வகையில் எங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு